மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அஞ்சலக ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்தியா முழுவதும் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இன்று அஞ்சல் அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. முன்னதாக அஞ்சலக ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களை ஒருங்கிணைத்து சமையல் போட்டிகள் நடத்தப்பட்ட நிலையில் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஆசிப் இக்பால் தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கில் பெண்கள் வேலை பார்க்கும் இடங்களில் சந்திக்கும் பல்வேறு பிரச்சினைகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு தகுந்த ஆலோசனைகள் வழங்கப்பட்ட நிலையில் ஆதார் திருத்தம் உள்ளிட்டவை செய்து தரப்பட்டது. இறுதியாக சமையல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான அஞ்சல் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
Congratulations, ma'am.